அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
சுவாமி, இப்போ நான் வந்து கதைகளில் வந்து நிறையா கேள்விப்பட்டிருக்கோம், இந்திரலோகம், பாதாள லோகம், ஸ்வர்கலோகம் அப்படின்லாம். இதெல்லாம் வந்து உண்மையா இல்லை வெறும் கதைகள் தானா?
உண்மைதாம்மா. நீ வாழ்க்கையில் துன்பம் இல்லாமல் சாவர வரைக்கும் வாழ்ந்தேன்னா சொர்க்கலோகம். நான் பிறந்தது சோத்து கூட லாட்ரேஷன் இது நரகலோகம். எல்லா லோகம் இங்கே தான் இருக்குது. அதுக்குன்னு ஒரு கம்பெனி வச்சுருந்தா நான் கூட வேலைக்கு ஏது போட்டு அப்பாயின்மெண்ட் கொடுங்கன்னு சொல்லிட்டு போயிடுவேன் அந்த லோகத்துக்கு. எவ்வளோ ஆளை வச்சுன்னு வேலை வாங்குறது சொர்க்க லோகத்துலையும் நரக லோகத்துலையும் சொல்லுமா?
ஆ.
சொர்க்க லோகத்தையும் நரகலோகத்தையும் நிர்ணயம் பண்ணுறவன் யார்? இதெல்லாம் பயம் பூர்த்தி வைக்கிறதுக்கு ஆதியில் எழுதுனதெல்லாம் இப்போ நிஜம்னு.
ம்.
இப்போ நிஜம்ன்றது நீ வாழற, நான் வாழற, இது நிஜம்.
ம். ஆமாம்,
இந்த வாழ்க்கையை சரியாக வாழ்ந்துட்டு போகிறது தான் வாழ்க்கையை தவிர சொர்க்கம் இருக்குது நரகம் இருக்குது என்ன பண்ண போகிற? அது இருந்து இருக்கட்டும், என்ன பண்ண போகிற நீ? சொர்க்கத்துக்கு போகிற மாதிரி உன் வாழ்க்கை வாழலையே நீ. அப்புறம் சொர்க்கம் இருந்தால் மட்டும் என்ன பண்ண போகிற?
சரிதான்.
அதனால் வாழ்க்கையை சீராக வாழ கற்றுங்க, அதுதான் மனுஷனுக்கு அவசியம்.
ம் ம் ம்.
அதை விட்டுட்டு கண்டபடி வாழ்ந்துட்டு சொர்க்கம் இருக்குதாங்க நரகம் இருக்குதாங்கன்னா ஒரு பயனும் கிடையாது. இருக்கட்டும்,
ம் ம்.
என்ன பண்ண போகிற? சொர்க்கமும் நரகமும் ஜெயிலு நரகம். சொர்க்கன்றது இங்கே சுகமாக இருக்கிறது, இவ்வளோதான் வித்தியாசமா.
ம்.
ஜெயிலுன்னா இப்போத்தி ஜெயிலு இல்லை, முன்ன இருந்த ஜெயிலு.
<laughs>
ஏன்னா முன்ன இருந்த ஜெயிலில் எப்படின்னா மனுஷனை யாரும் போய் பார்க்க முடியாது, உள்ளே எதுவெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, கொடுமையாக இருக்கும்.
ஆமாம், இப்போ எல்லாம் கிடைக்குது,
அவன் ஏன்டா போகணுன்னு. இப்போ தான் எல்லா சுகமும் ஜெயிலே கிடைக்குது.
எல்லாம் கிடை.
அதனால் இங்கே இருக்கிறத விட ஜெயிலுக்கு போகிறது மேலுன்றான்.
ம். உண்மைதான் உண்மைதான்.
அதனால் அது நரகமாக இருந்தது, பூமி சொர்க்கமாக இருந்ததுமா அப்போ.
ஆ.
அதனால் அது நரகம், இது சொர்க்கம். உனக்கு எது வேணும் தேர்ந்தெடுத்துக்கோ.
உங்க கூட இருக்கிற இந்த நிமிஷம் சொர்க்கம்தான் சுவாமி, அதனால அதுல எந்த டவுட்டும் இல்லை.
<laughs>
இப்போ சுவாமி, இப்போ வந்து பொய் சொல்றது வந்து பொய் பேசுறது தவறு அப்படின்னு சொல்லுவோம். சில சமயங்கள்ல வந்து சந்தர்ப்ப சூழ்நிலைக்காக நம்மளை காப்பாத்திக்கிறதுக்காகவோ இல்லை நமக்கு சார்ந்தவங்களை காப்பாத்திக்கிறதுக்காகவோ பொய் சொன்னா தவறு இல்லைன்னு சொல்லுவோம். இதுல எது சரி எது தவறு?
தவிர்க்க முடியாத நேரத்தில் போய் சொல்லலாமா?
ம்.
வள்ளுவர் கூட சொல்கிறாரு, திருவள்ளுவரே சொல்கிறார், பொய் சொல்கிறது ஒன்றும் தவறு இல்லைன்றாரு.
ம். ம்.
ஆனால் அந்த பொய்யை வாழ்க்கைக்கே ஏற்றக்கூடாதுன்றாரு.
ம்.
உன் வாழ்க்கை முழுவதும் பொய் சொல்லிக்கின்னு தெரியக்கூடாது. அப்போ வள்ளுவர் சொன்னாருன்னு சொல்லிட்டு உன் வாழ்க்கை முழுவதும் பொய் சொல்லின்னு தெரியக்கூடாது.
ம்.
ம்.
ஒருத்தனை காப்பாற்ற போகிற அந்த பொய் காப்பாற்றுன்னு சொன்னால் அந்த இடத்துல சொல்கிறது தப்பு இல்லை.
தப்பு இல்லை. ம்.
ஆனால் போகிற இடத்துலலாம் பொய் சொல்லி திரியிறது தப்பு.
ம்.
அதை தான் பெரியவங்க சொன்னாங்க, பொய் சொல்லலாம், இடம் அறிஞ்சு பொய் சொல்லு அப்படின்னாங்க.
ம்.
எந்த இடத்துக்கு அந்த பொய் தேவைப்படுதோ அந்த இடத்துக்கு சொல்லு, வாழ்நாள் ஃபுல்லாக வாழ்க்கையை பொய்யாக்காதன்னாங்க.
ம்.
அதனால் பொய்ன்றதை எங்கே சொல்லணும் எப்படி சொல்லணுன்றது தான் முக்கியம்.
ம்.
எல்லா இடத்துலையும் எல்லா நேரத்துலையும் பொய் சொல்லியிருந்தால் வாழ்க்கையே சிதறி போயிடும்.
ம். ம். ம்.
சொல்லுமா.
சுவாமி, இப்போ வந்து கிருஷ்ண பரமாத்மா பத்தி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அவருக்கு வந்து ஏராளமான காதலிகள் இருந்திருக்காங்க.
ஆமாம் ஆமாம்,
ஸோ ஆனாலும் நம்ம வந்து அவரை வந்து சிறப்பான ஒரு இடத்துல தான் வச்சிருக்கோம்.
சரி.
இதுக்கு என்ன உள்ளர்த்தம்?
உலகம் தெரிஞ்சுக்கிறதுக்காகமா அது.
ம்.
கடவுளுக்கு அத்தனை மனைவி கிடையாது.
ம்.
இது மனிதன் எழுதின கதை.
ஆ. அப்படியே தான் இருக்க முடியும் இல்ல?
ஆமாம், கடவுள் வந்து அந்த மனைவியெல்லாம் வச்சுக்கணும்னு அவசியம்.
ம்.
ஏன்னா இன்பம்ன்றது தான் மனைவி கிட்ட.
ம்.
இன்பமும் துன்பத்தையும் கடந்தவனுக்கு மனைவி எதுக்கு, குடும்பம் எதுக்கு சொல்லு இல்லையா?
சரிதான்.
கடவுள்ன்றவன் யாரு? இரவு பகல் கடந்தவன், இன்ப துன்பம் கடந்தவன் இல்லையா?
ஆமா. ம்.
அவனுக்கு எதுக்கு பந்த பாசத்தை கடந்தவனுக்கு மனைவிகள் இத்தனை எதுக்கு விளையாடுறது பொம்மையா அது? இதெல்லாம் எழுதப்பட்ட கதைகள்மா. கடவுளுக்கு அதெல்லாம் கிடையாது. கடவுள் வந்து சத்தியத்தில் நிற்கிறவன். அவனுக்கு வந்து பொய் புரட்டு ஏமாத்தல் பொம்மலாட்டம்லாம் கிடையாது. மனிதனுக்கு என்னென்ன தேவையோ அத்தனை வசதிகளையும் எழுதி வச்சுன்னு படிச்சுன்னுக்கிறான். அதனால் அதெல்லாம் கிடையாது.
ம்.
சரி, அத்தனை மனைவி வச்சிருந்த கடவுள் இப்போ எத்தனை மனைவி வச்சுங்கிறாரு? அப்போவே அத்தனை மனைவி வச்சிருந்தா இப்போ நிறைய ஆகிட்டு இருக்கணுமே. அது குட்டி போட்டு குட்டி போட்டு.
<laughs> சரிதான். சுவாமி, இப்போ வந்து திசைகள் ஒவ்வொரு திசைக்கும் ஒரு ஒரு பலன்கள்னு சொல்றாங்கல்ல.
ஆ
இந்த திசையில படுக்கக்கூடாது, இந்த திசையில உட்காந்து சாப்பிடணும், இந்த திசையில சாப்பிடக்கூடாதுன்னு. ஸோ திசைகளுக்கு ஏதான இந்த மாதிரி சிறப்பு பலன்கள் இருக்கா?
சரி, எது திசை சொல்லு?
North, west, east, south.
எப்படி இது இதை நார்த் வெஸ்ட்டு இதுன்ற?
சூரியன் உதிக்கிறத வச்சு முடிவு பண்றோம்.
இல்லைம்மா, இது பூமியினுடைய இது வந்து ரவுண்டு.
ஆமா.
இதில் எது நார்த்து எது வெஸ்ட்டு சொல்லு?
சூரியன் எப்படி உதிக்குதோ அதுலேருந்து ஈஸ்டர்ன் கனெக்ட் பண்ணுவோம்.
சூரியன் ஒரே மாதிரி உதயமாகிறது இல்லை தெரியுமா?
ஏன்னா உலகம் இப்படி சுத்திட்டு இருக்கு.
சூரியன் ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக கிழக்கு திசையிலேருந்து உதயமாகும்.
ஆமா.
ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா வடக்கு இப்படி இருந்து ஏட்டும் இல்லையா?
ம். ம். ம்.
அப்போ எது உனக்கு இது கிழக்காயிடுமா? அப்படி இல்லை. இது அவங்க பெரியவங்க அந்த ஒளியை வச்சு நேரத்தையும் இதையும் திசையும் வகுத்தாங்க.
ம். ம்.
ஆனால் நீ எந்த திசையில் இருந்தீனாலும் உன் பலன் விதிப்படித்தான். இந்த விதியை மீறி திசை நிர்ணயம் பண்ணாது.
ம்.
ஏன்னா உனக்கு ஏற்கனவே நிர்ணயம் பண்ணி ஆகிப்போச்சு, நீ இப்படி தான் வாழ போறேன்ட்டு.
பண்ணியாச்சு. ம். ம்.
இதை யாராலையும் மாற்ற முடியாது. எந்த புத்தி சொல்லியும் மாற்ற முடியாது, எந்த அறிவுரை சொல்லியும் மாற்ற முடியாது, எந்த திசையில் படுத்தும் மாற்ற முடியாது.
உனக்கு எது நடக்கணுமோ அதுதான். நான் மேற்கு திசையை தலையை வச்சு கிழக்கு திசையில் காலை நீட்டி படுத்தா எனக்கு சுபிட்சமாக இருப்பேன்னா நான் ஆயில் முழுக்க அதிலே படுத்து கிடப்பேன். சொல்லுமா? இது மனிதனை ஒரு வரைமுறைப்படுத்துறதுக்காக வகுக்கப்பட்டது இதெல்லாம். இதனால வந்து வாழ்க்கை உயர்ந்துராது, வாழ்க்கை தேஞ்சிராது. ஆனால் வாழ்க்கை உயர்றதும் தேயறதும் உன்னுடைய விதி தான்.
ம்.
அதுதான் முழு பலனை காட்டுறது, திசைகள் காட்டாது.
சிறப்பு.
அப்புறம் இந்த எல்லா மகான்னு சொல்கிறாங்க, மகான்கள் எல்லாம் இப்போ பேசுகிறாங்க, நிறைய பேர் பேசுகிறாங்க. அவங்க எல்லாம் பார்த்தா சரியே கிரியை யோகம் பேசுகிறாங்க. ஆனால் ஞானத்தை பற்றி யாருமே பேச மாட்றாங்க. ஞானம்னா என்ன?
சரியை கிரியை யோகம் இது மூணு பொருளும் இந்த உடலோட உழவின்னு அனுபவிக்கிற ஒரு விஷயங்கள். யோகம் இப்போ நான் பண்ணுறேன், நான் பாடம் பண்ணுறதுக்கு நானும் இருக்கிறேன், இறைவனும் இருக்கிறான். பாடம் பண்ணி நல்லா டீப்பாக போனால் அங்கே யார் இருக்குது? நானும் இல்லை. நான் இல்லாதனால அங்கே இறைவனும் இல்லை. இறைவன் எப்போ வருவான்? நான் இருந்தால் தான் வருவான். நானே இல்லாத ஒரு இடத்துல இறைவனுக்கே வேலை இல்லை. அப்போ பாடம் பண்ணும்போது நான் இருக்கிறேன், எதிரில் இறைவனும் இருக்கிறான், அவனை நோக்கி நான் போகிறேன். பாடம் பண்ண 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 அகண்டு விரிஞ்சிருந்த என் மனசு ஒரு புள்ளியில் போய் நிற்கும்போது என்னாகும்? நானும் இல்லை அவனும் இல்லை. அப்போ யாரா இருப்பா அப்படின்னா யார் சமைப்பா? இரண்டும் இல்லாத அத்துவித நிலையில் நான் இருக்கிறேன். ஆனால் எனக்கு அது தெரியாது. இறைவன் எப்படி இருக்கிறான், என் கூட இருக்கிறான், எனக்கு தெரியுமா? எனக்கு தெரியாது. ஆனால் மகன்கள் சொல்லிக்கிறாங்க, அப்பா உனக்குள்ளே தான் இறைவன் இருக்கிறான். ஐயா வார்த்தைக்கு வார்த்தை சொன்ன, டேய் ஏன்டா காடு மலை போய் சுற்றுற, ஏன்டா கோயில் குளம், உனக்குள்ளே தான்டா இருக்கிறான் அப்படின்னு யார் சொன்னது? ஐயா சொல்லுகிறார். ஏன்னா அவருக்கு புரிஞ்சிச்சு. ஆனால் சராசரி மனுஷன் எனக்கு புரியுமா? புரியாது. இது இறைவனுக்கும் குருவுக்கும் மட்டுமே தெரிஞ்ச விஷயம். ஆனால் ஐயா என்ன பண்ணுறாரு, நானும் அந்த நிலையை எட்டி பிடிக்கணும்னு தான் இந்த பாடங்கள் எல்லாம். அப்போ இதெல்லாம் செய்யக்கூடிய செயல்னு ஒன்று இருக்கிற வரைக்கும் தான் சரியே கிரியை யோகம் எல்லாம். செயல் எங்கே முடியுதோ அங்கே இருந்தால் தொடங்குறது தான் ஞானம். அங்கே செயல் இல்லை, ஏன்னா நான் இல்லை. நான் இருக்கிற வரைக்கும் செயல் இருக்கும். நான் போனால் செயல் இல்லை. செயல் இல்லாத ஒரு நிலையில தான் ஞானம் ஊற்றெடுக்கும். அப்போது அது யாரும் பேச முடியாது. செயல்படுறவன் யாரும் ஞானத்தை பற்றி பேச முடியாது. அதனால் இங்கே இருக்கிறவங்க யாரும் பேசுறதில்லை. அதை பேசக்கூடிய ஒரே ஒரு ஆத்மா யார்? நம்ம ஐயா மட்டும்தான். அவரோட வாயிலேருந்து வந்த ஒரு ஒரு விஷயமா எது? ஞானத்தை பற்றி மட்டும்தான். வேறு யாருக்கும் அந்த தகுதி இல்லை. ஏன்னா செயல்படலை, இன்னும் செயலே தான் இருக்கிறாங்க. அதோட முத்தின நிலையை யாரும் அனுபவிக்கலை. அதனால் ஞானத்துக்கிட்ட யாரும் போகவும் இல்லை. ஐயா மட்டும் போனா அந்த சுவையை அவர் அடைஞ்சிட்டாரு.
நம்மளை அனுபவிக்கும் தூண்டுறாரு. அப்போ சாப்பிட்ட ஒருத்தரால தான் எப்பா நீயே போய் சாப்பிடுப்பான்னு சொல்ல முடியும்.
ஆமாம்
நானே சாப்பிடல, அப்போ நான் இன்னொருத்தர் யாரை சொல்ல முடியும்? அதனால் இங்கே எல்லாரும் ஞானத்தை பற்றி பேசுறதில்ல. சரியை கிரியை யோகம் இதையே பெரிய விஷயமா இங்கே பேசின்னு ஒரு கும்பல் இருக்கு.
ஆமாம்.
ஞானத்தை எட்டி பிடிக்கல. ஏன்னா நான் அந்த பழத்தை சாப்பிடல, நான் அந்த பழத்தை சாப்பிடலன்னு நான் எப்படி உங்களுக்கு புரிய வைக்கிறது? அப்போது இங்கே உலகத்தில் இருக்கிற எல்லாரோட எல்லை எதுனா யோகம்தான். ஐயா மாதிரி கரை கண்டவர்களால் மட்டும்தான் ஞானத்தை பற்றியே பேச முடியும். இந்த மூணு பொருளும் அவங்களுக்கு குப்பை. ஒன்று தான் சொல்லுவார், ஏய் பாடம் பண்ணு, பாடம் பண்ணாமல் நீ வார்த்தைக்கு வார்த்தை வாதம் பண்ணி தெரியாத, இது உன்னை மதிமயக்கி உன்னை தூக்கி ரோட்டில் போட்டுரும். இங்கேருந்து நீ வீட்டிலேருந்து வெளியே வந்ததே பெரிய விஷயம், வெளியே வந்தவன் இறைவன் நேரத்தே பெரிய விஷயம், இறைவனை தன்னவன் அங்கே நிற்கிறது அதை விட பெரிய விஷயம். அப்போ நீ நிற்க பழகணுமே தவிர பேசி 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 உன் நிலையை தாழ்த்தி கொண்டு போயிடாத அப்படின்னு நம்மளை அறியாமலே நம்மளை அப்படியே ஒரு மெழுகை எப்படி ஒன்றா பண்ண முடியும் அந்த மாதிரி பண்ணுறாரு. ஏன்னா ஞானம், அந்த ஞானம்ன்ற ஒருத்தர் அடைஞ்ச ஒருத்தரால் தான் ஞானத்தை பற்றியே பேச முடியும். அவரது வாழ்விலேருந்து தவறி கூட வேற ஒரு வார்த்தை வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. சரிங்களா? அவர் தூக்கத்தில் இருப்பார், தூங்கிட்டு தான் இருப்பார். நான் நினச்சின்னு இருப்பேன். அவரை போய் பார்ப்பேன், ஏதோ ஒன்று சொல்லணும் அவர்கிட்ட, யாரோ வந்திருக்காங்க நான் எழுப்பணும். நான் போகும்போது அவர் என்ன பண்ண, தூக்கத்தில் இருக்கிற ஒரு மனுஷன் கையில் காட்டுவார், யாருக்கோ எங்கேயோ காட்டிகிட்டு இருக்காரு, உடல் தான் இங்கே இருக்குது. சரி சரி போ போ அதை பண்ணு ஆ போன்னுவார். யாருக்கு சொல்கிறார் அவர்? எங்கேயோ யாருக்கோ வழிகாட்ட யாரால முடியும்? ஞானமே வடிவமான ஒருத்தரால தான் வழிகாட்டிங்கன்னு இருக்கவே முடியும். தூக்கத்தில் கூட உடல் அளவில் அவர் தூங்கிட்டார், ஒரு இடத்துல தூங்கிட்டார். ஆனால் அவர் சிந்தனை செயல் எல்லாம் என்னது, தான் சீடன் தன்னையே நம்பி யாரெல்லாம் இருக்கிறானோ அவனுக்கெல்லாம் வழிகாட்டிங்கிறார். இதை நான் தினமும் அனுபவிச்சிருக்கேன்.
பௌர்ணமியா முழு நிலவாம் நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. பௌர்ணமியா முழு நிலவாம் நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. அலையலையாய் எழும்புது பார் நீல கடலிலே, அலையலையாய் எழும்புது பார் நீலக்கடலிலே தலை தலையாய் தெரியுது பார் கோயில் வாசலிலே. தலை தலையாய் தெரியுது பார் கோயில் வாசலிலே. திருவள்ளூரின் போலிவாக்கம் திருவிழாவை காணுது. திரும்புகின்ற பக்கமெல்லாம் தெய்வ மனம் வீசுது. திருவள்ளூரின் போலிவாக்கம் திருவிழாவை காணுது. திரும்புகின்ற பக்கமெல்லாம் தெய்வ மனம் வீசுது. பௌர்ணமியா முழு நிலவா நீலவானத்திலே பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. வயிற்றுக்குத்தான் உணவளிக்க வடிச்சு வடிச்சு மாளல, செவிக்கு கூட உணவிருக்கு சாமியோடு அருளுற. வயிற்றுக்குத்தான் உணவளிக்க வடிச்சு வடிச்சு மாளல, செவிக்கு கூட உணவிருக்கு சாமியோட அருளுற. சந்திரனோட சாட்சியாக கண் கொள்ளாத காட்சிங்க, சந்திரனோட சாட்சியாக கண் கொள்ளாத காட்சிங்க. சண்முகநாதன் கோயில் புகழ் சீம வரைக்கும் போச்சுங்க.